கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் இந்த அதிகாலை ஜெபவேளையிலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார். ஐயா, உங்களோடு நீங்கள் வந்திருக்கிற காரியங்கள் என்ன? தேவ சமூகத்திலே வந்திருப்பதின் நோக்கம் என்ன? தேவ சமூகத்திலே வந்திருக்கிற உங்களுடைய தேவைகள் என்ன என்பதை எல்லாம் கர்த்தர் அறிந்து உங்களுக்காக உங்கள் மத்தியிலே பேசுவதற்காக இங்கே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடே இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். இது ஒரு அற்புதமான காலை நேரம். தேவனோடு நாம் பேசுகிற, தேவனோடு நாம் இடைபடுகிற அற்புதமான இந்த நேரத்திலே பாருங்கள், நிச்சயமாக கர்த்தர் நீங்கள் எதை கேட்டுக் கொள்ளுவீர்களோ அதை உங்களுக்கு செய்வார். ஐயா, தேவ கட்டளைகளின்படி நடக்கிற, தேவனுடைய திட்டங்களின்படி, அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிற ஒவ்வொரு பேரும் நீங்கள் பாக்கியவான்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, செப்பனியா புஸ்தகத்திலே தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் அநேக கட்டளைகளை கற்பனைகளை ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறார். அநேக ஏன் அவர்களுக்கு சிறையிருப்பு வந்தது, ஏன் அவர்களுக்கு ஆபத்து வந்தது, இத்தனை துன்பங்கள் ஏன், ஏன் வெளியே வரவே முடியாத ஆபத்துகளும் சிறையிருப்புகளும் சங்கிலிகளும் அடைக்கப்பட்ட கதவுகளும் ஏன் என்று சொல்லி அவர் கொடுத்த ஆலோசனைகளை, கற்பனைகளை, கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தரே சொல்லுகிறார், செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, யார்களை எவர்களை தண்டித்தாரோ, எவர்களை சத்துருக்களுக்கு ஒப்பு கொடுத்தாரோ, எவர்களை சிறையிருப்புக்கு கர்த்தரே ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூறு. Mighty God. எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, சீயோன் குமாரத்தியாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, கம்பீரித்து பாடுங்கள், ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியாகிய தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூறுங்கள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனே சொல்லுகிறார். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். ஐயா, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஆக்கினைகள், தண்டனைகள், துக்கங்கள், ரோகங்களை அவர் அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? இனி தீங்கை காண மாட்டேன். வாயத்திறந்து சொல்லுங்க, ஐயா, இனி தீங்கை காண மாட்டேன். கர்த்தர் எங்களை ஆற்றி தேற்றுகிற வருஷம் வந்தது. கர்த்தர் எங்களுக்கு நீதியை சறுக்கட்டுகிற வருஷம் வந்தது.
இந்த கரு இந்த வருடம் அல்லது இந்த நாள், இந்த மாதம் எங்களுக்கு கர்த்தருடைய அனுக்கிரகத்தின் நாள், அனுக்கிரகத்தின் வருடம். இன்று அவராலே நாங்கள் தேற்றப்பட போகிறோம். நீங்கள் வாயை திறந்து சொல்லலாம், நிச்சயமாய் அதை கர்த்தர் செய்வார். அந்நாளிலே ஏ கர்த்தர் அதை செய்யும் நாளிலே உங்களை பார்த்து பயப்படாதே என்றும், எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும், சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். Mighty God. இன்றைக்கு நாம அதைத்தான் செய்கிறோம். ஐயா பயப்படாதீர்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை உபத்திரவங்கள், துன்பங்கள், சோர்வுகள், அசதிகள், வேதனைகள் வந்தாலும் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வேதனைகளை அகற்றி, ஆக்கினைகளை அகற்றி, உங்கள் சத்துருக்களை உங்களிடம் இருந்து விலக்கினார். இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். ஐயா, இன்று கண்ட எகிப்தியரை போன்ற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் இனி காணப்போவதில்லை. எல்லாவற்றையும், எல்லா எகிப்திய கூட்டத்தையும், ராணுவத்தையும், ரதங்களையும், குதிரை வீரர்களையும், எல்லா பிரபுக்களையும், ராணுவ அதிபதிகளையும் அந்த செங்கடலிலே ஒரு மிக்க ஒரு திரி அணைந்து போகிறது போல, ஐயா ஒரு கல் தண்ணீருக்குள்ளே மூழ்கி போகிறது போல, அந்த முழு ராணுவத்தையும் மூழ்கடித்த சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலே ஆர்ப்பரியுங்கள். தேவ பிள்ளைகளை, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். இதோ அக்காலத்திலே நீங்க சொல்லுவீங்க, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பாடாய்படுத்தினவர்கள், உங்களை கஷ்டப்படுத்தினவர்கள், உங்களை அவமானப்படுத்தினவர்கள், ஐயா ஒருவேளை நீங்கள் நொண்டியை போல, ஊனரை போல, கஷ்டப்படுகிறவர்களை போல, தள்ளுண்டவளை போல, வெட்கம் அனுபவித்தவளை போல நீங்கள் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு வெட்கம், அவமானம், துக்கம், ஐயா உபத்திரவங்கள், எல்லோரும் அற்பமாய் எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐயா இவர்கள் எல்லாம் இனி தேற மாட்டார்கள், இந்த குடும்பம் இனி வாழாது, அல்லது இவருடைய பிள்ளைகள் வாழப்போவதில்லை என்று ஒருவேளை நினைத்திருப்பார்கள். ஆனால் மூன்று பத்தொன்பதிலே கர்த்தர் சொல்கிறார், இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். உங்களை யார் யார் சிறுமைப்படுத்தினார்களோ, யார் யார் உங்களை அவமானமாய் கேவலமாய் பேசினார்களோ, அவர்களை கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை தண்டிப்பேன். நொண்டியானவளை ரட்சித்து, ஐயா நொண்டி போல உடைஞ்சு போன நொறுங்கி போன உங்களை ரட்சித்து, தள்ளுண்டவளை போல இருந்த தள்ளுண்டவளை சேர்த்துக் கொள்ளுவேன். அப்பொழுது அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன். இதை விட வேற என்ன பாக்கியம் வேணும் ஐயா? கர்த்தரே கொடுக்கிற தீர்க்க தரிசனம். அருமையான தேவ பிள்ளைகளே, இது நான் சொல்றது இல்ல, இது ravi abraham சொல்றது அல்ல. கர்த்தர் உங்களுக்காக எழுதி, அவர் தன்னுடைய சொந்த கரங்களினாலே எழுதி உங்கள் கையிலே தந்திருக்கிற அற்புதமான தீர்க்க தரிசனம் இது நிச்சயமாய் நிறைவேறும்.
அல்லேலூயா. நீங்கள் வெட்கம் அனுபவித்த, பாடு அனுபவித்த, உபத்திரவம் அனுபவித்த, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எங்கெல்லாம் வெட்கம், பாடுகள், உபத்திரவங்கள் அனுபவித்தீர்களோ அந்த சகல தேசங்களிலும் இருந்து, சகல நாடுகளிலும் இருந்து, சகல ஊர்களிலும் இருந்து, சகல வீடுகளிலும் இருந்து, ஐயா சகல மனிதர்களிடமும் இருந்து உங்களை விடுவித்து அவர் பாதுகாப்பார். அப்பொழுது அவரே உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன், உங்களை மேன்மைப்படுத்துவேன் சொல்றாரே. எத்தனை அற்புதமான ஆண்டவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றும் இந்த அற்புதமான ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஐயா, இந்த உலகத்தில் வர்றதான எந்த உபத்திரவம் உங்களை தொட முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வருகிற எந்த ஆபத்துகளும் உங்களுக்கு உங்களை வெட்கம் உண்டாக்குற எல்லா பேரையும், உங்களை உபத்திரவப்படுத்தின அனைவரையும் நான் தண்டிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமாய் அதிசயமாய் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் மாறும் என்பதிலே மாற்றமே இல்லை. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஐயா உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய நாமத்திற்கு பயந்து நீர் நன்மை செய்வீர், நீர் நீதியை செய்வீர். தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்வார், நீதியை செய்வார், ஜெபத்தை கேட்கிறவர் என்றல்லவா நம்பி விசுவாசித்து என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து ஐயா பெருகவே பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா உபத்திரவங்கள், துன்பங்கள், சோர்வுகள், அவமானங்களிலும் இருந்து கர்த்தர் சொன்னது போலவே நீர் இவர்களை மீட்டுக் கொள்ளுகிற காலம், இவர்களை இவர்கள் பிள்ளைகளை மீட்டுக் கொள்ளுகிற காலம் வந்தது. அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயா, நீங்க சொன்னது போல சீயோன் குமாரத்தியே, என் அன்பு பிள்ளைகளே, ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, கம்பீரித்து பாடுங்கள், ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியாகிய என், என் பிள்ளைகளே, நீங்கள் முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூருங்கள் என்று நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பாடுகளுக்குள்ளும் உபத்திரவங்களுக்குள்ளும் சோதனைகளுக்குள்ளும் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் நீர் அப்பா அவர்கள் ஆக்கினைகளை அகற்றி ஐயா அவர்களுடைய சத்துருக்களை விலக்கினீரே. இன்று நீர் விலக்குகிறதற்காக அவருடைய துன்பங்கள், உபத்திரவங்கள், சத்துருக்களை விலக்குகிற நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் ஐயா உன் நடுவில் இருக்கிறார். எங்கள் நடுவிலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே இருக்கிறார் என்று நாங்கள் கம்பீரமாய் சொல்லி சந்தோஷப்படும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மத்தியிலே உலாவுகிறதற்காக, எங்கள் மத்தியிலே ராஜாதி ராஜாவாய் எங்கள் குடும்பத்திலே எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்களுக்காக, எங்கள் கையின் பிரயாசங்களுக்காக, வேலைகளுக்காக, ஐயா எங்களுடைய ஊழியங்களுக்காக ராஜாதி ராஜாவாய் நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறதற்காக நன்றி.
ஆதலினால் இனி நாங்கள் தீங்கை காணாதிருப்போம். நன்றி தகப்பனே. எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, நன்றி சுவாமி, நீர் அப்படியே செய்கிறதற்காக நன்றி சுவாமி. ஐயா, நீர் எங்களை பயப்படாதே என்றும் எங்கள் உங்கள் கைகளை தளர விடாதிருங்கள், உங்கள் முழங்கால்களை தளர விடாதிருங்கள், ஜெபியுங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள் என்று நீர் சொல்லுகிற நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர், ரட்சிக்கிறவராய் இருக்கிறீர். ஐயா, உம் பேரிலே நாங்கள் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து, ஐயா உம்முடைய அன்பின் நிமித்தம் உம்முடைய பேரிலே நாங்கள் களி கூறும்படியாய் நீர் எங்களுக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை காட்டும்படியாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தரே வாசல்களை திறந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். அக்காலத்திலே ஐயா இவர்களை என் அன்பு சகோதர சகோதரிகளை யார் யார் சிறுமைப்படுத்தினார்களோ யாவரையும் நீர் தண்டிப்பேன் என்று சொன்னீரே. நொண்டியானவளை ரட்சித்து தள்ளுண்டவரை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொன்னது போல ஐயா பரிதாபமாய் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சேர்த்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் இருந்து ஐயா இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் எங்கே எங்கே இவர்கள் வெட்கம் அனுபவித்தார்களோ, எங்கே எங்கே பாடுகளும் உபத்திரவங்களும் அனுபவித்தார்களோ ஐயா, எங்கே எங்கே எந்த வீட்டிலே அல்லது எந்த கம்பெனியிலே அல்லது யாருடைய வீட்டிலே இவர்கள் சிறைப்பட்டு இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் ஒருவேளை அகப்பட்டிருக்கிறார்களோ அங்கே இருந்து இவர்களை நீர் கூட்டிக் கொண்டு வரப்போகிறதற்காக வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இவர்களை நீர் ஐயா அழைத்து வந்து மேன்மைப்படுத்தி விடுவித்து கனப்படுத்தி புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன், உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சிகளை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற ஐயா, இந்த நிகழ்ச்சிக்காக அநேகருக்கு ஷேர் பண்ணி அநேகரை ஆறுதல் படுத்துகிற பிள்ளைகளை நிச்சயமாய் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதும் ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி ஐயா, இவர்கள் வெட்கம் அனுபவித்த எல்லா தேசங்களிலும் இடங்களிலும் வீடுகளிலும் இருந்து இவர்களை புறப்பட பண்ணி இவர்களை விடுவித்து புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, கம்பீரித்து பாடுங்கள், ஆர்ப்பரியுங்கள், முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏன்னா அவர் உங்கள் ஆக்கினைகளை அகற்றி உங்கள் சத்துருக்களை விலக்குவார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே இருக்கிறார் என்று தைரியமாய் சொல்லுங்கள். நீங்கள் இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா.